யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியம். முதல்ல நம்மளுடைய பலகீனத்தை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய பலகீனம் தெரிஞ்சால் அது எதிரியாக இருந்தாலும் சரி தான், நண்பனாக இருந்தாலும் சரி தான், இல்லை உறவினராக இருந்தாலும் அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதனால் நம்மளுடைய பலகீனம் நம்மளோட தான் இருக்கணும். அடுத்தது, அடுத்தவங்களை தேவையில்லாமல் காயப்படுத்துறது ரொம்ப பாவம். அதுவும் வறுமையிலேயும், அதாவது வசதியாக வாழ்ந்து வறுமையில் வந்தவங்க, இல்லை வசதி இல்லாமையே வறுமையிலே வாழ்கிறவங்க, இவங்களையெல்லாம் மனதளவில் காயப்படுத்தக்கூடாது. உதவி செய்கிறோமோ இல்லையோ அவங்கள மனதளவில் காயப்படுத்தக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். பொருள் உதவி செய்கிறேன் செய்யலை அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம், பொருளாதாரம், சூழ்நிலை, மனசு அதை பொறுத்தது. அது செஞ்சாலும் செய்யாட்டினாலும் அந்த காயம் சீக்கிரம் ஆறிடும். ஆனால் மனசை காயப்படுத்தினா அது வந்து பல நாள் வந்து அந்த காயம் ஆறாது. அது வந்து அவங்களுடைய குழந்தைகளை கூட பாதிக்கும். அதனால் தயவுசெய்து பலகீனத்தையும் சொல்லாதீங்க. யாரையும் தேவையில்லாமல் ஒரு ம மனசை காயப்படுத்துறது அது மிகப்பெரிய பாவம். உதவி செய்யாமல் கூட இருக்கலாம், உதவி செஞ்சுட்டு அவங்களுடைய கேவலப்படுத்தி மனசை காயப்படுத்துறது அதை காதில் வாங்கிட்டு இருக்கிற அவங்களுடைய குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும். அதனால் தயவுசெய்து யாரும் உதவி முடிஞ்சால் உதவி செய்யுங்க. உதவி செய்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கான், அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா காயப்படுத்தாதீர்கள்.